முன்னர் நாம் பார்த்த காணொளியில் நான் என் மனைவியுடன் 3 சோப்புகளை பாதியாக பிரித்த பொழுது இருவருக்கும் 3/2 சோப்புகள் கிடைத்தது. அல்லது 3 சோப்புகளின் பாதி கிடைத்தது. அதாவது 3/2. இது 3ஐ 2ஆல் வகுப்பதற்கு சமமாகும். யாராவது 3ஐ 2ஆல் வகுக்கிறேன் என்று கூறினால் அதை நீங்கள் 3/2 சமமாகும் என்று கூறலாம். இதை சரியாக புரிந்து கொள்வதற்கு நாம் ஒரு எண்கோட்டை வரைந்து கொள்வோம். அதில் இந்த எண்களை எழுதுவோம். நான் சுழியனில் இருந்து ஆரம்பிக்கிறேன். இது 1ஐ காட்டுகிறது. இந்த கேள்வியில் இது ஒரு சோப்பாக நினைத்துக் கொள்ளுங்கள். இது 1/2. இதை 1/2 சோப்பு என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இது 1 மற்றும் 1/2 சோப்பு. இது 2 சோப்பு. நம்மிடம் 3/2 இருக்கிறது. 3/2 அதாவது 3 பெருக்கல் 1/2 சமம். இதை நாம் முன்பே பிரித்ததால் நாம் இதிலிருந்து 3 1/2களை எடுக்க வேண்டும். இது ஒரு 1/2, இது ஒரு 1/2. நம்மிடம் இப்பொழுது 2/2 இருக்கிறது. இது ஒரு சோப்பிற்கு சமமாகும். 2/2 சமம் 1. மூன்றாவது 1/2 எடுக்கலாம். இது மூன்றாவது 1/2. அதனால் இது 3/2. 3/2 என்பது 1 1/2 சமமாகும். நாம் முன்பே 3/2 என்பது 3ஐ 2ஆல் வகுப்பதற்கு சமமாகும் என்று கூறினோம். 3ஐ 2ஆல் வகுக்கும் பொழுது 2இலிருந்து 3 ஒரு தரம் கழிக்கலாம். அப்படி செய்தால் நம்மிடம் இன்னும் எவ்வளவு இருக்கும்? இன்னும் 1/2 தான் இருக்கும். அதனால் 3/2 1 1/2 சமமாகும். இதை நாம் இங்கு முன்பே பார்த்தோம். நம்மிடம் 1/2 சோப்பு இருக்கிறது. இது எண்கோட்டில் 1க்கும் 2க்கும் நடுவில் இருக்கிறது. நாம் அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.